Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோனா தகவல் தொடர்பு அமைப்பு அலகு 10 12ஆம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க 10வது யூனிட், இதுதான் லாஸ்ட் யூனிட். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க 9 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல, இந்த வீடியோ டேரெக்டாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். சீரியஸ் வைஸாக நம்ம 10 வீடியோஸுமே போட்டிருப்போம். 10 யூனிட்க்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே போட்டிருப்போம். ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதர்வைஸ் இதுதான் இருக்கிறதுல ரொம்ப சின்ன லெசன், லாஸ்ட் லெசனுமே கூட. ஸோ இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல தகவல் தொடர்பானது, ஓகேவா, இது இருக்கு பாருங்க. நல்ல தகவல் தொடர்பானது குழப்பத்திற்கும் தெளிவிற்கும் இடையே உள்ள பாலமாகும் நாட்டனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா நம்ம கற்றுக்க போகிறோன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், ஒரு 15 பக்கம் தான் இருக்கும் மொத்தமாக இந்த லெசன். நம்ம இதை ஈஸியாக பார்த்துலாம். அடுத்து அறிமுகம் பற்றி ஃபுல்லாக படிச்சிங்க. எல்லா யூனிட்லையும் நம்ம இதான் சொல்லுவோம். அப்போ தான் அந்த படத்தில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஈஸியாக ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்பேற்றம். பண்பேற்றம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. பண்பேற்றத்துலேயே வந்து வீச்சு பண்பேற்றம் பாருங்கள். வீச்சு பண்பேற்றம், வீச்சு பண்பேற்றத்தின் வரம்புகள், வீச்சு பண்பேற்றத்தின் நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. வீச்சு பண்பேற்றம் படிச்சிங்க. வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். அடுத்து வந்து அதிர்வெண் பண்பேற்றம், அதிர்வெண் பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. கட்டற்ற பண்பேற்றம், கட்டற்ற பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்துக்குங்க. எல்லாமே தனித்தனி 5 மார்க் கொஷின்ஸ். இதில் இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் வீச்சு பண்பேற்றம்ன்றது. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அதுக்காக அந்த பண்பேற்றம் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது. அது இம்பார்ட்டன்ட். பட் மூணுத்தில் எது வேணால் கேட்கலாம். மூணுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். அடுத்து வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்தீங்கன்னா பட்டை அகலம், அது ஒரு 2 மார்க் கொஷின். ஸோ பட்டை அகலம் பார்த்துங்க, ஒரு 2 மார்க் கொஷின் இது வரைக்கும் பாருங்கள். பட்டை அகலம்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு 2 மார்க் கொஷின், 243வது பக்கத்தில் இருக்குது. அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்தீங்கன்னா தரை அலைப்பரவல், தரை அலை பரவல். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். 2 மார்க்கில் தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆனால் 5 மார்க் கொஷின் தான் பெருசாக தான் இருக்கும். 2 மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன பேராஃப் மட்டும் எழுதுனா போதும். 2 மார்க் கொஷினாகவும் படிச்சிங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 245 இருக்குது அந்த கொஷினு. நேற்று வானலை பரவல், தரையலை பரவல் பார்த்தோம். இப்போ வானலை பரவல், வானலை பரவல் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், அதுவுமே பார்த்துங்க. ஸோ அந்த இது எங்கே இருக்குன்னா பேஜ் நம்பர் 267 இருக்குது. வெளி அலை பரவலுமே இங்கே அதே பேஜில் இருக்குது. ஸோ அது எல்லாமே 3 அலையுமே பார்த்துங்க. தரையலை, வானலை, வெளி அலை. செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு.
செயற்கைக்கோள். ஓகே, செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு ஒரு முக்கியமான விஷயம் தான். அதில் வந்து ஒளி இழை தகவல் தொடர்பு, இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின், 5 மார்க் கொஸ்டின். ஸோ ஒளி இழை பார்த்துங்க. ரேடார் மற்றும் அதன் பயன்பாடு, ரேடார் மற்றும் அதன் பயன்பாடுமே படிச்சிங்க, ஒரு 5 மார்க் கொஸ்டின். தொலைபேசி, இணையம். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸி தான் அந்த கொஸ்டின், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பாருங்கள். தொலைபேசி தொலைத்தொடர்பு உங்களுக்கு தெரியுமா, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, அது பார்த்துங்க. இணையம்னா என்ன, இன்டர்நெட்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க. உலக நிலை அமைப்பு, அடுத்து வந்து விவசாயம், மீன் வளம் மற்றும் சுரங்கம் ஆகிய துறைகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஓகே, விவசாயத்துறையில் எப்படி பயன்படுது, மீன் வளத்துறையில் எப்படி பயன்படுது, சுரங்கத்துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம், அவ்வளோதான். இப்போ 15 பக்கம் தான், அதனால தான் 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த வீடியோ முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலனாக்கா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் போட்டுடலாம். அதர்வைஸ் உங்களுக்கு 10 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த 5 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோஸ் ஃபுல்லாக ப்ளேலிஸ்ட்டை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியாஸ் கிடைக்கும், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமே நான் ஒரு வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பண்ணுறேன். ஒரு யூனிட்டுக்கு maximum 3 questions or 3 questions, maximum 3 questions, minimum 1 questions, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக எடுத்து மொத்தம் 10 இதுக்குமே சேர்த்து ஒரு 20 to 25 கொஷின்ஸ்க்குள்ளே ஒரு வீடியோஸ் மேக் பண்ணி போடலாம்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து, ஸோ அந்த கொஷின்ஸ் உங்களுக்கு அந்தமாதிரி ஒரு வீடியோ வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்காம செக்ஷன் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸுமே ஒரு 25 சம்ஸ் போடலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க, கண்டிப்பாக நான் போட்டு விட்டுறேன். ரொம்ப ஈஸி தான் அது, உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து ப்ராக்டிகல்ஸ் பற்றியுமே நான் வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வரும். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும். அதர்வைஸ் வேறு எதனா சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு வீடியோஸ் வேணும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸு, அந்த மாதிரி எதனா வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் வீடியோஸில் பார்க்கலாம். டாடா, பை பை. ஃபுல் வீடியோஸுமே பாருங்கள். நன்றி. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12th ஃபிசிக்ஸில் அலகு 11 இயற்பியலின் அண்ம கால வளர்ச்சிகள் இந்த லெசன் இருக்க இந்த லெசனை ஒரு ஓவர் வியூவாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்னலாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் படிக்க வேண்டியது வரும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அலகு 10 வரைக்கும் அலகு 1ல் தொடங்கி 10 வரைக்குமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான எல்லா லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டில் எண்ட் ஸ்க்ரீனுமே நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துமே இது பண்ணிக்கோங்க. நீங்கள் மொத்தமாக இந்த 11 லெசன்ஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸ் என்ற சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மீநுண் உலகில் நமக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. இது இயற்பியல் துறையின் புதிய களத்தில் நுழைவதற்கான ஒரு அழைப்பு. ரிச்சர்ட் பைன்மோன் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே ஒரு ஓவர்வியூவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அறிமுகம் படிச்சிங்க, நல்லா யூனியருமே சொல்கிறது அறிமுகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அடுத்து மனித குலத்தின் முழுமையான வளர்ச்சி. இந்த 10 பாடங்கள் படித்ததுக்கும் இது படிச்சதுக்கும் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா இது அண்மை கால வளர்ச்சி, என்னென்னலாம் வளர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படின்னு பற்றி இந்த ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இதில் டிசைனாக அழகழகாக கிராஃபிக்ஸ்லாம் நல்லா செம்மையாக பண்ணியிருப்பாங்க. பொருளியல் எவ்வளோ வளர்ச்சி, தொழில்நுட்பத்தில் எவ்வளோ வளர்ச்சி, அறிவியல், மருத்துவம் இதெல்லாம் எவ்வளோ வளர்ச்சி அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நானோ அறிவியல் மற்றும் நானோ தொழில்நுட்பம். நானோ அறிவியல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஹையஸ்ட்டு இதில் போயிட்டு இருக்கிறது நானோ அறிவியல் தான். ஸோ அதை பற்றி இந்த பேரா ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம 12th முடிக்கிறோம், காலேஜ் போகிறோம், ஒரு ஃபிசிக்ஸ் குரூப் எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த பற்றி நமக்கு நிறைய கேள்விகள் வரும். சம் காலேஜஸ்லாம் நம்ம அப்படியே போயிட்டு சேர்ந்துக்கலாம். நிறைய காலேஜஸில் இப்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ மாதிரி கான்டாக்ட் பண்ணி, இன்டர்வியூ இல்லை சும்மா போக அட்மிஷன் போடும்போது நம்மளை ஒரு 2-3 கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இந்த லெசன் இருந்தால் அதிகமாக கேள்வி கேட்பாங்க. நானோ பொருட்கள் இப்போ எந்தெந்த தொழில்நுட்பத்தெலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயற்கையில் உள்ள நானோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. நானோ பாருங்கள், டிஎன்ஏன்றது ஒரு நானோ, பட்டாம்பூச்சி கொடுத்துருக்காங்க, மயில் இறகு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நானோ பொருட்கள். அடுத்து என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆரம்பம் மற்றும் தொடக்க வளர்ச்சி, உரிமை உரிமை தோன்று. ஸோ இதெல்லாம் படிச்சிங்க. ஆரம்ப கால தொடக்கம் மற்றும் வளர்ச்சி தேர்வுக்கு உரியதன்றுன்னு கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஜென்ரல் நாலேஜை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆய்வுக்கூடங்களில் நானோ பற்றி தான் நமக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நானோ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஸோ உங்களுக்கு நானோனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, என்னென்னலாம் பண்ணலாம். நானோ துகள்களின் சாத்தியமான தீங்கு விளைவிக்கும் விளைவு. நானோ பற்றி நன்மைகளும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், தீமைகளும் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் பார்த்துக்கங்க. ஏற்படும் நோய்கள். ஓகே, நானோ துகள்கள் உடலில் உள் நுழையும் பொழுது ஏற்படும் நோய்கள், என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே போனால் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அது போட்டு கொடுத்துருக்காங்க. இயந்திரவியலில் சக பாதுகாப்பாளர், சக மனிதர், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்து சக ஆய்வாளர், சக ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், ஒரு தடவை படித்து பார்த்தா போதும். இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். ஃபிசிக்ஸ் பொறுத்தளவுக்கு இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். இயந்திரவியலின் கூறுகள், ரோபோக்கள் வலை. ஓகே, ரோபோ பற்றி படிங்க. மனித ரோபோ, திறன் மற்றும் அழகு, இயக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. ரோபோ பற்றி படிங்க, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கும். தொழிற்சாலை ரோபோக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு, இதுவுமே இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு டாபிக். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, ஏஐன்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். இதை பற்றியுமே தெரிஞ்சுங்க, உங்களுக்கு இப்போவே சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, ஏஐ எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயந்திரவியலின் நன்மைகள், அது என்னென்னலாம் நன்மை இருக்குது, இயந்திரவியலின் தீமைகள், அதில் என்னென்ன தீமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மருத்துவ நோயறிதல் மற்றும் சிகிச்சை இயற்பியல், மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க அந்த அட்டவணையில், அதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து மருத்துவ தொழில்நுட்பத்தில் சமீபத்திய வளர்ச்சியானது கீழ்கண்ட உள்ளடக்கியவை. மெய்நிகர் உண்மை, துல்லிய மருத்துவம், சுகாதார அலைகள், செயற்கை உறுப்பு, முப்பரிமாணம், 3D அச்சு, ஓகேவா, 3D பிரிண்டிங்லாம் வந்து இது வச்சு தான் பண்ணுறாங்க. கப்பில்லா மூளை உணர்விகள், ரோபோட்டிய அறுவை சிகிச்சை, ரோபோட் வச்சு இப்போல்லாம் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் இந்த ஃபிசிக்ஸ் தான் இது. மீத்திறன் உள்ளிழுப்பான்கள் இது எல்லாமே வந்துருக்குது. மெய்நிகர் உண்மை, இதில் வந்து இப்போ மேலே இது பண்ண இதை ஒரு ஒரு இதையும் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி ஒரு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அவ்வளோதான். இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறது, இது எக்ஸாமுக்காக நீங்கள் படிக்காதீங்க, லைஃப்பில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக படிங்க. பாட சுருக்கம் இதில் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், அந்த பாடத்தில் என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாட சுருக்கமே பெருசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கருத்து வரைபடம். இந்த லெசனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறோம் அப்படின்றத விட ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஏன்னா நான் சொன்ன மாரி தான் நிறைய இடத்துல போகிறோம் அப்படின்னா ஜென்ரலான கொஷின்ஸ்லாம் நமக்கு இதிலிருந்து தான் வரும். நேனோனா என்ன, ரோபோட் எப்படி ஒர்க் ஆகுது, மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படி என்ன பண்ணுது, எப்படி ரோபோட்டே ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுது அப்படின்றதெல்லாம் கேள்வியாக நம்ம கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல இந்த இதெல்லாம். ஸோ அதுதான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், 12த்துக்கான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்து இந்த 11ஆம் லெசனுக்கு முன்னாடி 10 லெசனுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டாக 12th physics new அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். ஓல்டு 12th physics old அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். நியூ அண்ட் ஓல்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நியூ அப்படின்றது இப்போ நான் காலேஜ் படிக்கிற டேஸில் க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். ஓல்டு அப்படின்றது நான் 12th படிக்கும் போதே க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். இந்த நியூ வீடியோஸை விட உங்களுக்கு ஓல்டு வீடியோஸில் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஃபிசிக்ஸ் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல பார்க்கலாம். டாடா, பாய்.